My யங் லீடர்ஸ் அண்ட் and என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எஸ் யங் லீடர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் மிக்க மிக்க மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் all, ஃபார் யுவர் திஸ் பியூட்டிஃபுல் அச்சீவ்மெண்ட்ஸ் படிப்பில் சாதிக்கணும் தான் படிப்பும் சாதனை தான் அதான் மறுக்கலை பட் அதுக்காக பர்டிகுலரா ஒரே ஒரு படிப்புல மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனையே கிடையாது ஒரே விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்க ஆங்கைட்டியை ஏற்றிக்காதீங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே ஒண்ணுமே கிடையாது இது நான் ஏன் சொல்றேன்னா நீட்டு மட்டும் தான் உலகமா நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும் அது மட்டும் இல்லை ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்கா செய்ய சொல்லுங்க ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது சாதாரணமான விஷயம் தான் நல்லவங்க நம்பிக்கையானவங்க இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க அவ்வளவுதான் சிம்பிள் அஸ் தட் அதுதான் அந்த கடமை நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷன்ல நான் சொல்லியிருந்தேன் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க யாரும் காசு வாங்காதீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஆனா நீங்க வேணா பாருங்க அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போறாங்க அது அத்தனையும் உங்க கிட்ட இருந்து கொள்ள பணம் தான் என்ன பண்ண போறீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும் அது நான் சொல்லிதான் புரிய வைக்கணும்னு ஒண்ணு அவசியம் இல்லை என் மைடியர் பேரண்ட்ஸ் உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்கள் குழந்தைங்களோட விஷயத்துல எதுலேயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க ப்ரெஷர் போடாதீங்க எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க நான் டெஃபினட்டாக சொல்றேன் எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல அவங்க அவங்களுக்கு பிடிச்ச துறையில அவங்க கண்டிப்பா சாதிச்சு காட்டுவாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க அந்த சிந்தனை உங்களையோ இல்ல உங்க மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ற அளவு